Arasiyal today.
Tittakudi அருகே தனியார் வங்கி ஊழியர்கள் சென்ற கார் தீப்பிடித்து எரிந்து அதிர்ஷ்டவசமாக அதில் பயணம் செய்த நான்கு பேரும் உயிர் தப்பினர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடியைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் மகன் ராஜா, வயது முப்பத்தி ஆறு. இவர் கள்ளக்குறிச்சியில் சிட்டி யூனியன் பேங்கில் மேனேஜராக வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் அவருடன் வேலை பார்த்த அதே பகுதியைச் சேர்ந்த சசிகுமார் வயது இருபத்தி ஏழு, அருண்குமார் வயது இருபத்தி ஐந்து, கேசவன் வயது இருபத்தி ஆறு ஆகிய நான்கு பேரும் இன்று காலை வேலைக்கு செல்வதற்காக திட்டக்குடியில் இருந்து கள்ளக்குறிச்சி நோக்கி காரில் செல்லும் பொழுது ஆவட்டி கூட்டு ரோட்டில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் மீது வாகனம் செல்லும் பொழுது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் நடுவில் உள்ள தடுப்பு கட்டையில் மோதி சாலையின் மறுபுறம் சென்று பாலத்தின் மதில் சுவற்றில் மோதியதில் கார் தீப்பிடித்து எரிந்தது. அதிர்ஷ்டவசமாக நான்கு பேரும் உயிர் தப்பினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வேப்பூர் தீயணைப்புத் துறையினர் தீயை பரவாமல் அணைத்தனர். இச்சம்பவம் குறித்து ராமநத்தம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.